omshanti. P K Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஜூலை பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பகவானுடைய மகா வாக்கியம்: எந்தளவிற்கு நீங்கள் ஞானம் மற்றும் யோகத்தில் தீவிரமாக ஈடுபடுவீர்களோ அனைத்தும் உங்களுக்கு அருகாமையில் தென்படும் என்கிறார். என்னவெல்லாம் தென்படும்? நன்றாக கவனம் செலுத்துவோம். சூக்ஷ்ம உலகின் காட்சிகள் தெளிவாக தென்படும். பரந்தாமம் தெளிவாக தென்படும். வரக்கூடிய நமது பொற்காலம் தெளிவாக தென்படும். படைப்பின் மாற்றத்தில் என்னவெல்லாம் நடக்கப் போகின்றன என்பவையும் தெளிவாக தென்படும். எந்த பக்தர்கள் நமது உதவிக்காக அழைக்கிறார்கள் என்பது தெளிவாக கேட்கும். இது மிக அழகான நிலையாகும். ஏனென்றால் நாம் உலக நன்மையாளர்களாவோம். துக்கம் நிறைந்தவர்களுடைய கூக்குரலை கேட்டு அவர்களுக்கு நாம் சக்தி வாய்ந்த அதிர்வலைகளை பரவச் செய்து உதவி புரிய வேண்டும். எந்தளவிற்கு எதிர்கால உலகம் அருகாமையில் தென்படுமோ தற்கால கலியுக உலகின் மீது வைராகியம் ஏற்படும், பற்றுதல் விலகும். இங்கிருக்கும் விஷயங்களில் என்னுடையது என்ற உணர்வு நீங்க பெறும். இங்குள்ள பொருட்களின் மீது மனிதர்களுக்கு பற்றுதல் இருக்கிறது. ஏனென்றால் உழைத்து அவற்றை சம்பாதிக்கிறார்கள். எனவே பற்றுதல் ஏற்படுவது இயல்புதான். உதாரணத்திற்கு ஒருவர் இருபது முப்பது வருடங்கள் உழைத்து பணத்தை சேர்த்து வீடு கட்டியிருக்கிறார் என்றால் அதன் மீது அவருக்கு பற்றுதல் ஏற்படுவது என்பது இயல்பானதாகும். ஆனால் தங்க உலகம் முன்னால் நிற்கிறது என்பது அவருக்கு தென்படுமானால் இதன் மீதான பற்றுதல் விலகிவிடும். அதற்காக இங்கே நாம் ஈட்டிய பொருட்களை விட்டுவிட வேண்டும் என்று பொருளல்ல. நாம் ஆசைகளற்றவராக இருந்து இவற்றை பயன்படுத்தும் போதுதான் உண்மையான ஆனந்தம் ஏற்படும். நாம் நமது ஞான பலம் மற்றும் யோக பலத்தை அதிகரிக்க வேண்டும். ஞானமும் மிகப்பெரிய பலமாகும். இதனை மிகச் சிலர்தான் உணர்ந்திருக்கிறார்கள். பாருங்கள், இது காலம் வரையிலும் சாஸ்திரங்கள், உபநிடதங்கள் ஆகிய பல நூல்களின் ஞானம் இருந்தது. ஆனால் அவை நாம் கீழே இறங்குவதிலிருந்து, துக்கம் அடைவதிலிருந்து நம்மை காப்பாற்ற முடியவில்லை. ஆனால் இப்போதோ சுயம் பகவான் நமக்கு சத்திய ஞானத்தை வழங்கி ஞானத்தின் பலத்தை வழங்கியிருக்கிறார். ஆனால் அந்த ஞானத்தை தாரணை செய்து வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி நாம் அதனை பலமாக மாற்றவில்லை என்றால் நமது முன்னேற்றமும் ஏற்படாது. ஞானம் என்பது வெளிச்சமாகும், லைட். ஆனால் அதனை சக்தியாக, மைட்டாக மாற்றுவது நமது கைகளில்தான் இருக்கிறது. ஞானத்தின் பல முக்கியமான விஷயங்களை நாம் நோட் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். நமது புத்தியிலும் நோட் செய்வோம், டைரியிலும் நோட் செய்வோம். தேவையான நேரத்தில் எடுத்து படித்து கொள்வோம். அதன் மூலம் நாம் இழந்த மகிழ்ச்சி திரும்பிவிட வேண்டும். மீண்டும் உற்சாகம் ஏற்பட வேண்டும்.
கவலைகளும் பயமும் அழிந்துவிட வேண்டும். இதனையே ஞானத்தின் பலம் என்று கூறப்படுகிறது. யோகத்தின் பலத்தையும் நீங்கள் அறிவீர்கள். பகவானே வந்து ராஜயோகம் கற்பித்திருக்கிறார். இது சாதாரண விஷயமல்ல. ஏதோ ரிஷியோ முனியோ இதை கற்பிக்கவில்லை. சுயம் பகவான் யார் யோகேஸ்வரரோ அவரே கற்பித்திருக்கின்றார். நீ உண்மையில் யார், எவ்வாறு உனது சுயநிலையில் நிலைத்திருந்து எனது சொரூபத்தின் மீது மனதை நிலைக்கச் செய்வாய் என்று அவரே கூறியிருக்கின்றார். என்னிடம் எவ்வாறு தொடர்பு கொள்வாய், எப்படி என்னிடமிருந்து சக்தி பெறுவாய் என்று அவரே கூறியிருக்கின்றார். எவ்வாறு எனக்கு சமமாக ஆவாய் என்று கற்பித்திருக்கிறார். நாம் பயிற்சியை அதிகரித்து கொண்டே செல்வோம். உடல் உணர்விலிருந்து முற்றிலும் விலகிவிடுவோம். பரமாத்மாவின் குணங்களின் மகிமையை பாடியபடி அவரது சக்திகள், அவரது காரியம் ஆகியவற்றை சிந்தனை செய்வோம். இவ்வாறு யோகத்தின் சக்தியை அதிகரிப்போம். எந்தளவிற்கு நமது மனம் அமைதி அடையுமோ அந்த அளவிற்கு நமது சக்தி அதிகரிக்கும். எனவே கவனம் செலுத்துவோம். எந்த பாதையில் நாம் நடந்து சென்று கொண்டிருக்கிறோமோ அதில் நாம் பர்ஃபெக்ட் ஆக வேண்டும். ஒரு புத்திசாலியான மனிதர் எந்த பாதையை தேர்ந்தெடுத்திருக்கிறேனோ அதில் நான் பெர்ஃபெக்ட் ஆக வேண்டும் என்றே விரும்புவார். தேர்ந்தெடுத்த இந்த பாதையில் எத்தனை தடைகள் வந்தாலும் சரி, குறிக்கோளை அவசியம் அடைவேன் என்ற உறுதியேற்போம். முயற்சி செய்யக்கூடிய இந்த வாழ்க்கையில் வரக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை ஒதுக்கிவிட்டு தொடர்ந்து முன்னேறுவோம். அதன் மூலம் வரப்போகும் தங்க யுகத்தை முன்னிலையில் காண்போம். omshanti.